பங்களாதேஷ் மற்றும் pakistan அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டியில் pakistan படுதோல்வி அடைந்தது. எனினும் விக்கெட் கீப்பர் mohammad rizwan பல்வேறு சாதனைகளை தகர்த்துள்ளார். முதல் இன்னிங்ஸில் ஆட்டமிழக்காமல் நூற்றி எழுபத்தி ஒரு ரன்கள் எடுத்த mohammad rizwan இரண்டாவது இன்னிங்ஸில் ஐம்பத்தி ஒரு ரன்களை எடுத்தார். அதன்படி இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சேர்த்து மொத்தம் இருநூற்றி இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்ததனூடாக உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரலாற்றில் ஒரே போட்டியில் அதிக ரன்கள் சேர்த்த விக்கெட் கீப்பர் என்ற சாதனையை mohammad rizwan தனதாக்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்திய அணியின் wicket keeper batsman Rishabh Pant எடுத்த இருநூற்றி மூன்று ரன்களே ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியொன்றில் சேர்த்த அதிகபட்ச ரன்களாக காணப்பட்டது. எனினும் இந்த இரண்டு விக்கெட் கீப்பர்களும் அதிக ரன்கள் குவித்த போதும் அவர்கள் விளையாடிய அணிகள் அந்த போட்டிகளில் வெற்றி பெறவில்லை. இதை தவிர உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி ஒன்றில் ஒரே இன்னிங்ஸில் அதிக ரன்கள் சேர்த்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் என்ற சாதனையை mohammad rizwan செய்திருக்கிறார். முன்னதாக இங்கிலாந்து அணியின் விக்கெட் கீப்பர் ஜோஸ் பட்லர் நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்த நிலையில் தற்போது முதல் இன்னிங்ஸில் நூற்றி எழுபத்தி ஒரு ரன்களை சேர்த்ததன் மூலம் அந்த சாதனையை mohammad rizwan முறியடித்திருக்கிறார். அத்துடன் pakistan அணிக்காக ஒரே டெஸ்ட் போட்டியில் அதிக ரன்கள் சேர்த்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் என்ற சாதனையும் அவர் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் pakistan அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தஸ்ரீம் ஆரிப் இருநூற்றி பத்து ரன்கள் எடுத்த நிலையில் தற்போது இருநூற்றி இருபத்தி இரண்டு ரன்கள் குவித்து அந்த சாதனையை Rizwan முறியடித்திருக்கிறார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.